எங்கள் தினசரி அப்பம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமாவை எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். உங்கள் ஆத்துமாவில் மட்டுமல்ல, உங்கள் உடல் நலத்திலும் நன்றாயிருக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் ஆத்துமாவிற்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்ருவினுடைய சகல கிரியைகளையும் ஆண்டவர் உங்களை விட்டு இன்று அகற்றி போடுவார். நீங்கள் எல்லாவற்றிலும் சுகித்திருக்கும்படிக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப் போகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவிற்கு பலன் தரப்போகிறார். உங்கள் ஆத்துமா பலவான்களை மிதிக்கத்தக்கதாய் வலிமையோடு இன்னும் முன்னேறும் என்று விசுவாசியுங்கள். பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழும். ஆமேன்.